ராகு சாயா கிரகத்திற்கான ஆலய வழிபாட்டினை யாரெல்லாம் எப்பொழுது செய்ய வேண்டும்?
ராகு தசா நடக்கிறவங்க வழிபாட்டை செய்யலாம். ஜாதகத்துல வந்து ராகு சூரியனோட இருக்கிறவங்க, சூரியன் வீட்டுல இருக்கிறவங்க, இல்ல சந்திரன் வீட்டுல ராகு இருக்கிறவங்க, இது எல்லாருமே வந்து ராகு வழிபாடை வந்து செய்யலாம். ராகுன்னா என்ன? சர்ப்ப வழிபாடு தான். ஸோ நாகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பூஜைக்காக ராகு கேது தோஷத்திற்கு இல்ல நம்ம நித்தியபடியே ஒரு நாக கன்னி நாக தெய்வத்தை எல்லாம் வேண்டணும்னா ஒன்பது வகை நாகங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த நவ நாகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அனந்தன் வாசுகி தான் ரொம்ப முக்கிய இடம் பெற்றவங்க. இந்த பூமியை தாங்கி கொண்டிருப்பதே ஆதிசேஷன் தான் இல்லையா? ஸோ எல்லாமே சர்ப்பம் இல்லாமையே நமக்கு வழிபாட்டுல எதுவுமே கிடையாது. கிரகங்கள்ல வந்து சர்ப்பத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ராகு மற்றும் கேது. ஜென்னலா எல்லாரும் காத்தால ஏந்த உடனே நம்ம எப்படி குலதெய்வ வணங்குறோம், எப்படி நம்ம ஆச்சாரியனுக்கு வந்து ஒரு தனியன் சொல்றோம், இந்த மாதிரி இதுல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அனந்தன் வாசுகி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அந்த டேயை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது. ஸோ அனந்தன் வாசுகியை நம்ம டெய்லி காத்தால ஒரு திருவிளக்கு ஏத்தும் போது நம்ம மானசீகமாக பிரார்த்தனை பண்ணாலே ராகு கேது தோஷ நிவர்த்தி விடும். ராகு எங்க வேணாலும் இருக்கலாம், கேது எங்க வேணாலும் இருக்கலாம், பட் ஸ்டில் டெய்லி அதை சொல்லணும் அப்படிங்கிறது ஜோதிட நூல்கள்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. சூரியனுக்கு எப்படி பிரதான ஒரு கிரகமாக சொல்லியிருக்கிறதோ சூரியனுக்கு ஈக்குவலா ராகு கேதுவுக்கும் நவகிரகத்துல வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து உண்டு. ஸோ அனந்தன் வாசுகிய வணங்கினாலே நமக்கு ராகு கேது தோஷம் விடும். அதே மாதிரி ராமரினுடைய கையில இருக்கக்கூடிய அந்த வில்லு இருக்கு பாத்தீங்களா, வில்லு அம்பு, இது ரெண்டுமே ராகு கேதுவாகத்தான் சொல்லப்படுகிறது. இப்படி சுவாமி கூடவே இருக்காங்க இல்லையா? இந்த ஆஹ் சேஷன் எல்லாமே வந்து ஆஹ் தெய்வங்களுக்கு எல்லாம் ஒரு கருமாரியாக இருக்கட்டும், சிவபெருமானுக்கு கழுத்துல கையில மோதிரமாக இருக்கட்டும், இப்படி ஆஹ் சர்ப்பங்கள் எங்கும் வியாபிச்சிருக்கு. அண்ட் ஒரு புராண கதையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, பூலோகத்திலேயே மனிதன் தோன்றதுக்கு முன்னாடி பூலோகத்துல முழுவதுமே இங்க வந்து ஆஹ் நாகலோகத்திலிருந்து நாகங்கள் வந்து மனித ரூபத்துல பூலோகத்தில் உலாவியதாகவும் புராண கதைகள்ல வந்து இருக்கு. அதனால நம்ம பிறக்கிறதுக்கு முன்னேல இருந்து சர்ப்பங்கள் வந்து மனித ரூபத்துல இருந்திருக்காங்க. அதனால ராகு கேதுவை நம்ம எப்பொழுதும் ஒரு நமக்கு ஒரு காவல் தெய்வமாக நம்ம வந்து வணங்க வேண்டும். ஆஹ் ஆலயங்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஆதிசேஷன் மேல ப பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கார் இல்லையா, அந்த ஆலயங்கள் எல்லாத்துலயுமே நம்ம வந்து ராகுவை வந்து நம்ம பார்க்கலாம். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க எந்த கோயிலுக்கு போனாலும் சிவபெருமானுக்கும் அவர் ஆபரணமாகத்தான் இருக்கிறாரு. அதனால இந்த ஆலயத்திற்கு போனால் நமக்கு நிவர்த்தி அப்படிங்கிறதே கிடையாது. எந்த ஆலயத்திற்கு வேணாலும் போகலாம். பள்ளி கொண்ட பெருமாள் ஆலயம் அப்படின்னா இன்னும் சிறப்பு. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நிறைய பயனுள்ள தகவல் எல்லாம் கேட்டிருப்பீங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.